பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
யோகம் சேனல் நேயர்களுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் வைத்தியநாதர் குருகுலத்தின் பாரம்பரிய வைத்தியர் ஆனந்தின் பணிவான வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, இந்த மூட்டு வலி, கழுத்து வலி, ஃபைனல் கார்டில் L four, L five, L seven, அதே மாதிரி கழுத்து சர்வேக்கல், இதில் உள்ள வலி, எலும்பு தேய்மானம்பாங்க. அது எலும்பு தேய்மானம் இல்லை, ஜவ்வு தேய்மானம். அது இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு அற்புதமான பத்து பொடி போடுறோம். இந்த பத்து பொடி பார்த்தீங்க அப்படின்னா கற்பூரவள்ளி இலைச்சாறு இல்லைன்னா ஓமவள்ளி இலைச்சாறு. உங்களுக்கு தெரியும், வீட்டு வாசலில் நிறையா வளர்த்துக்கிட்டு இருப்பீங்க, நிறையா பேர் வீட்டில் இருக்கும். இதோட இலைச்சாறு ஒரு ஐம்பது மில்லி. இந்த பத்து பொடி ரெண்டு டீக்கு சர்க்கரை எடுக்கிற ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் எடுத்து ஒரு சின்ன பவுலில் போட்டு கலக்கி சின்ன பர்னரில் வச்சு கூழு மாதிரி காய்ச்சணும். காய்ச்சி இரவு நேரம் மூட்டு, முழங்கால், கை, கழுத்து, முதுகு தண்டுவடம் எங்கெங்கே உங்களுக்கு வலி இருக்கோ அந்த இடத்துல இதை வந்து பத்தாக போட்டு இந்த பத்தை மறுநாள் காலையில் வெந்நீரில் கழுவுனீங்க அப்படின்னா மிகவும் சிறப்பாக வலியே இல்லாமல் இப்படி ஒரு மேஜிக் மாதிரி ஒரு வேலை செய்தா அப்படின்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஒரு அஞ்சாறு பத்துலேயே உங்களுக்கு வந்து அப்பா வலியே இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு கோயிலில் பூஜை பண்ணுற ஒருத்தர் முதுகு தண்டுவடத்துக்கு ஒரு பெரிய ஆஸ்பத்திரியில் போய் மூன்றரை லட்ச ரூபா பேசி முதுகு தண்டுவடத்தை குனிய முடியலை, நிமிர முடியலை, ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு பேசிட்டெல்லாம் வந்துட்டார். பணம் ரெடி பண்ணிட்டு வரேன்ட்டு வந்துட்டார். நம்மக்கிட்ட இந்த பத்து பொடியை வாங்கி மூணே மூணு பத்து தான் போட்டார், அவருக்கு சரியாயிருச்சு. இதே மாதிரி அவர் ஒரு ஆள் இல்லை, நூற்றுக்கணக்கான பேரை நம்ம பத்து பொடி சரி பண்ணியிருக்கு. கற்பூரவள்ளி இலை சாறில் போடுறது மிகவும் சிறப்பு. அப்படி கற்பூரவள்ளி இலை சாறு கிடைக்கல அப்படிங்கிறவங்க வந்து சாதாரணமாக தண்ணி ஒரு ஐம்பது மில்லி தண்ணியில் ரெண்டு டீக்கு சர்க்கரை எடுக்கிற ஸ்பூனுக்கு எடுத்து கலக்கி கூழ் மாதிரி காய்ச்சி அவங்களுக்கு எங்கே வலி இருக்கோ, கை மூட்டு, கை கணுக்கால், கழுத்து, முதுகு தண்டுவடம், கால் மூட்டு, கணுக்கால், எங்கே வலி இருக்கோ, இடுப்பு, எங்கே வலி இருந்தாலும் இரவு பத்து போட்டு காஞ்சதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சு வெந்நீர் ஊற்றி கழுவுனாங்க அப்படின்னா மிகவும் அற்புதமான ஒரு ரிசல்ட் இருக்கும்யா. இதுக்கு தேவையானவங்க கீழே டிஸ்பிளேயில் நம்பர் போகுது, அந்த நம்பரை பார்த்து நீங்கள் தேவைக்கு உங்களுடைய ஆர்டரை சொல்லி வாங்கிக்கோங்க. யோகம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வைத்தியநாதர் திருவடி சரணம்.